குருவே சரணம் சரணம்.
சார் ஆத்ம ஞான வணக்கம். Sir good evening sir. Sir இப்போ நீங்கள் சொன்னதில் வந்து இந்த ஹாரா தியானம் ஓரளவுக்கு ருட்டீனாக பண்ணிட்டு வரேன் சார். ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒரு தியானம் இது ஃப ஃபஸ்ட்டுன்றதுனால செய்யும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. டீ தியானமும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் அந்த கட்டை விரல் தியானன்றது தான் எனக்கு வந்து சாத்தியமே இல்லாத ஒன்று மாதிரி தோணுது சார். ஏன்னா கட்டை விரலை தவிர்த்துட்டு நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியல. இதில் என்ன உபயோகம்னு தெரியல. விளக்கமாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். நீங்கள் சொன்னது அந்த கட்டை விரல் இல்லாத அவேர்னஸ் நல்லா வரும்னு சொல்லியிருந்தீங்க. அதை தவிர்த்துட்டு நம்மளால் வேலையே செய்ய முடியல. அந்த கட்டை விரல் தான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதை தவிர்த்துட்டு எந்த வேலையுமே செய்ய முடியல நம்மளால், நினச்சி கூட பார்க்க முடியல. இதில் என்ன உபயோகம், எத்தனை நாள் செய்யணும்னு தெரியலையா. இப்போ கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஆ ரொம்ப நல்லது சார், ரொம்ப நல்லது.
ஐயா வணக்கம். இதில் என்ன உபயோகம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்ம தண்ணியில் குதிச்சாதான் நீச்சல் கற்றுக்க முடியும். அந்த மாதிரி அனுபவங்கள் வந்து செஞ்சால் தான் வந்து தெரியும். ஒரு நாள் நீங்கள் அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா தான், ஒரு நாள் தான் அதில் செய்ய சொல்லியிருக்காங்கள, ஒரு நாள் செஞ்சு பார்த்தா தான் அதனுடைய பயன் என்னன்னு தெரியும். நம்ம செய்யாமல் பயனை தெரிஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் செஞ்சு பாருங்கள். விழிப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பயிற்சி தான் அது எல்லாமே. சூத்ரா தியானங்கள் எல்லாமே விழிப்போடு நீங்கள் இருக்கிறதுக்கான பயிற்சி தான். ஒரு நாள் செய்யுங்க. ஒரு நாள் செய்ய முடியலையா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செஞ்சு பாருங்கள். அப்படி பயன் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.